அன்பார்ந்தவர்களே, இன்று அநேக இளையோரை பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் வரக்கூடிய சவால்கள், போராட்டங்கள், சூழ்நிலைகளை எதிர்த்து நிற்க மனமில்லாமல் துவண்டு போய்விடுகிறார்கள். அன்பார்ந்த இளையோரே, இந்த சவால்கள் தான் உங்களை வடிவமைக்கும் சூழ்நிலைகள். தோல்வி வந்தவுடன் துவண்டு விடாதீர்கள். இந்த தோல்விதான் வெற்றிக்கு வழிகாட்டும் விளக்கு. உலகம் எதை சொன்னாலும் துவண்டு போகாதீர்கள். ஏனென்றால் உங்கள் கனவுகளுக்கு நீங்கள் தான் சொந்தக்காரர்கள். உங்களுடைய முயற்சிக்கு நீங்கள் தான் எஜமானர்கள். இணைச்சட்ட நூல் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஏனெனில் உங்களுக்காக உங்கள் பகைவருக்கு எதிராக போர் புரியவும் உங்களை காப்பாற்றவும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உங்களோடு செல்கிறார். எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களுக்கு பதிலாக நீரே செயலாற்றுகிறீர் என்பதை உணர்ந்து எங்க வாழ்க்கையில இளைப்பாறுதல் ஆன வாழ்க்கையை வாழ உம்முடைய அருளை தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.